Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை ஐந்து. நட்சத்திராவிற்கு நாளை பிறந்த நாள் என்ற நிலையில் அவள் மனம் நிலை கொள்ளாமல் பல எதிர்பார்ப்புகளோடு படபடத்துக் கொண்டிருந்தது. இதில் அவளின் மூவர் அணி வேறு. அன்று ரித்விக் பிறந்த நாள் பரிசாக உடை வாங்கி கொடுத்ததை கேள்விப்பட்டதில் இருந்து அவளை கலாய்த்து கொண்டிருந்தனர். அட்வான்ஸ் பர்த்டே கிஃப்டே பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்திருக்காருனா அப்போ பர்த்டே கிஃப்ட் என்னவா இருக்கும்? டைமண்ட் ரிங்கா? ஏ, ஒருவேளை அன்னைக்கு தான் அஃபிஷியலா ப்ரப்போஸ் செய்ய போறாரோ என்றெல்லாம் பேசி அவளின் ஆவலை தூண்டி இருந்தனர். ஒருவேளை அப்படியும் இருக்குமோ என்ற எதிர்பார்ப்போடு இடையில் இருந்த இந்த ஒரு வாரத்தை நெட்டி தள்ளியவள் மனம் முழுக்க பெரும் எதிர்பார்ப்போடு காத்திருந்தாள் நட்சத்திரா. இதற்கிடையில் கஜேந்திரன் வேறு மகளை அழைத்து சென்று அவரின் பங்குக்கு உடைகள் எடுத்து கொடுத்திருக்க இந்துவும் ஒரு புதிய அலைபேசியை வாங்கி கொடுத்திருந்தார். ஆனால் எப்போதும் இதையெல்லாம் கண்டு குதூகலிக்கும் நட்சத்திராவுக்கு இந்த வருட பிறந்த நாளின் போது கிடைத்த இந்த பரிசுகள் எதுவும் பெரிதாக தெரியவில்லை. ரித்விக் தன் தோழிகள் சொன்னது போல ஏதாவது செய்வானோ என்ற எண்ணமே அவள் மனம் முழுக்க நிறைந்து இருந்தது. இரவு பனிரெண்டு மணி எப்போது ஆகும் என்பது போல் நேரத்தை நிமிடத்திற்கு ஒரு முறை பார்த்தபடி கடத்து கொண்டிருந்தாள் நட்சத்திரா. சரியாக பனிரெண்டு அடிக்க அவள் மனம் எகிரி வெளியே குதித்துவிடும் ஆவலோடு அலைபேசியையே பார்த்து கொண்டிருக்க எப்போதும் போல் அவளின் பெற்றோர்கள்தான் முதலில் அறைக்கு வந்து கேக் வெட்டி அவளுக்கு ஊட்டி வாழ்த்து தெரிவித்து முத்தமிட்டு என அந்த நாளை சந்தோஷமாக தொடங்கி வைத்துவிட்டு சென்றனர். மணி பனிரெண்டு பதினைந்து ஆகி இருக்க நட்சத்திராவின் முகம் வாடி போயிருந்தது. என்னாச்சு? ஏன் ரிது அத்தான் இன்னும் கால் செய்யல? ஒருவேளை மறந்துட்டீங்களா? இவ்வளவு ஆசையா இந்த நாளை எதிர்பார்த்து இருந்தேன். முதல் விஷ் அவர்கிட்ட இருந்துதான் வரணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன் என எண்ணும் போதே அவள் விழிகள் கலங்கியது.
அதை கட்டுப்படுத்த தெரியாமல் அப்படியே அமர்ந்திருந்தவளின் அலைபேசி சினுங்கியது. இதில் ஆர்வத்தோடு அதை எடுத்து பார்த்தவள் அழைப்பது தன் தோழிகள் என்று தெரிந்து அவசரமாக முகத்தை துடைத்து கொண்டு சோர்வோடு அதை எடுத்திருந்தாள். இவர்களுக்கென இருக்கும் வாட்ஸ்அப் குழுவின் மூலம் வீடியோ காலில் அழைத்து இருந்தவர்கள், ஹே ஹாப்பி பர்த்டே என்று சந்தோஷ குரலில் ஒன்றாக சேர்ந்து கத்த, அதற்கு இழுத்து பிடித்த ஒரு புன்னகையை பதிலாக கொடுத்தபடியே thank you என்றாள் உயிரற்ற குரலில் நட்சத்திரா. அதை கவனித்திருந்தவர்கள், என்னாச்சு பர்த்டே பேபி, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கு உன் முகம்? உன் அத்தான் கூட லடாயா? அவர் பனிரெண்டு மணிக்கு சரியா கால் செய்வான்னு தான் நாங்க கொஞ்சம் லேட்டா கால் பண்ணோம் என்றாள் சிவானி. ம், இப்போ கூட நீ கால் அட்டன் செய்வியா இல்ல அங்க கடலை வறுத்துட்டு இருப்பியான்னு யோசிச்சுக்கிட்டே தான் கூப்பிட்டோம். என்ன சொன்னாரு உன் ஹீரோ என்ன பூஜா கேட்க எதற்கும் பதிலின்றி அமைதியாக இருந்தாள் நட்சத்திரா. இப்போது வழக்கத்துக்கு மீறி அவளிடம் தெரிந்த அமைதியும் முகத்தில் இருந்த சோர்வையும் கவனித்து மற்றவர்களுக்கு விழிகளாலேயே சைகை காண்பித்துவிட்டு, என்னடி பிரச்சனை என்றாள் ரதி. அதற்கு ஒன்றுமில்லை என தலையசைத்தாள் நட்சத்திரா. இதுதானே வேண்டாம்னு சொல்றது, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா, என்னாச்சுன்னு சொல்லு என பூஜா கேட்கவும், அத்தான் கிட்ட இருந்து காலே வரல என்றாள் சோர்ந்து போன குரலில் நட்சத்திரா. அதை சொல்வதற்குள் அவள் முகம் வாடி கண்கள் மீண்டும் கலங்க தொடங்க, இதை கண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டவர்கள் சட்டென, ஹே இப்போதான் உன் பர்த்டேவே ஸ்டார்ட் ஆகி இருக்கு, இன்னும் இருபத்தி மூணு மணி நேரம் இருக்கு, எப்போ வேணும்னாலும் உன் அத்தான் கிட்ட இருந்து கால் வரலாம் என்று சிவானி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, ஏன் ஆளே வரலாம் என்றிருந்தாள் ரதி. ஹே ஒருவேளை அப்படியும் இருக்குமோ, நேர்ல பார்த்து உனக்கு விஷ் செய்ய சர்ப்ரைஸா கிளம்பி வராரோ என்னவோ, அதனால கூட கால் பண்ணாம இருக்கலாம் இல்ல என்றாள் பூஜா. அவர்கள் அப்படி சொல்லவும் சட்டென ஒளிர்ந்தது நட்சத்திராவின் முகம். ஒருவேளை அப்படியும் இருக்குமோ என ஆர்வமாக அவர்களிடம் திரும்பி நட்சத்திரா கேட்க, வாய்ப்பிருக்கு, அன்னைக்கு கூட சொல்லாம திடீர்னு தானே உங்க வீட்டுக்கு வந்தாரு, அதே மாதிரி இன்னைக்கும் வரலாம் என்று ரதி எடுத்து கொடுக்க, ஆமா அப்படிதான் இருக்கும் என்று நட்சத்திரா சொல்லும் போதே, என்னவோ எனக்கு அன்னைக்கு அவர் வந்ததே உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கதான்னு தோணுது என்றாள் பூஜா. ஆமா, இல்லைனா வீட்டிலேயே இருந்திருக்கலாமே, ஏன் காலேஜுக்கு வரணும்? வீட்டில் இருந்தா நீ சர்ப்ரைஸ் ஆகும்போது உன் ரியாக்ஷனை பார்க்க முடியாதே முழுசா. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க முன்ன உன்னால சரியா ரியாக்ட் கூட செஞ்சிருக்க முடியாது, அதனால தான் காலேஜுக்கு கிளம்பி வந்திருக்காரு. உன் அவருக்கு சர்ப்ரைஸ் செய்யறது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் என்றாள் ரதி. சர்ப்ரைஸ் செய்யறது இல்ல, இவளை சர்ப்ரைஸ் செய்யறதுன்னு சரியா சொல்லுடி என்றாள் சிவானி. ஆமா, உன்னை சர்ப்ரைஸ் செஞ்சு உன் ரியாக்ஷனை பார்க்கறது உன் அத்தானுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் அப்படி செஞ்சாரு. இப்பவும் கால் செஞ்சு விஷ் செய்யாம உன் பர்த்டேவை மறந்துட்டது போல ஒரு சீன் கிரியேட் செஞ்சுட்டு நேர்ல வந்து நிப்பாரு பாரு என்றாள் பூஜா.
அதில் அவ்வளவு நேரம் இருந்த சோர்வெல்லாம் காணாமல் போக முகம் மலர உற்சாக பந்தாக மாறியிருந்த நக்ஷத்திரா, நிஜமாவே அப்படிதானா? ரிது அத்தான் நேர்ல வருவாரா என்று அவர்களிடம் கேட்க, ம் கண்டிப்பா வருவாரு. உன் மேல உயிரா இருக்கிறவரு இதை கூட செய்ய மாட்டாரா என்ன? எனக்கு என்னமோ ரிங் கொடுத்து ப்ரப்போஸ் செய்வார்னு தோணுது. அன்னைக்கே நாம இதை பத்தி பேசினோம் இல்ல, அதை போன்லயா சொல்ல முடியும்? கேனைத்தனமா கேள்வி கேட்காம நிம்மதியா படுத்து தூங்கு, அப்போதான் காலையில அவர் வரும்போது ஃப்ரெஷ்ஷா இருப்ப என்றாள் ரதி. நிஜமாவே வருவார்னு சொல்றீங்களா என மீண்டும் நம்ப முடியாமல் நட்சத்திரா கேட்க, இவ ஒருத்தி விடிய விடிய கதை கேட்டு சாட்சிக்கு தோனி அண்ணாவான்னு கேட்பா, ஒழுங்கா போய் தூங்குடி என அதட்டிய பூஜா, நாளைக்கு நைட்டு நாங்க இதே போல குரூப் கால் போடுவோம், அப்போ ஒழுங்கா நாள் முழுக்க என்ன எல்லாம் நடந்ததுன்னு ஒன்னு விடாம சொல்லணும், புரியுதா? ஒன்னு விடாம என வேண்டுமென்றே அந்த வார்த்தையில் அழுத்தத்தை கூட்டி சிவானி உச்சரிக்கவும் அவள் என்ன சொல்ல வருகிறாள் என புரிந்து கன்னங்கள் சூடாக பார்வையை தழைத்து கொண்ட நட்சத்திரா, சும்மா இருங்கடி என்றாள் போலி அதட்டலோடு. ஏ ஏ வெட்கத்தை பாரேன், குமரி உருவத்துல இருந்த குழந்தை பொண்ணு பெரிய மனுஷியாகிட்டா போலவே என்று அவர்கள் கேலி செய்ய, அடங்க மாட்டீங்களாடி என கோபமே இல்லாமல் மிரட்டியவள், எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன், குட் நைட் என அழைப்பை துண்டித்து இருந்தாள் நட்சத்திரா. முகமெங்கும் பூரிப்போடு பெரும் எதிர்பார்ப்பை தேக்கி நாளைய விடியலை எதிர்பார்த்து காத்திருந்தவள் வலுக்கட்டாயமாக உறங்க முயன்று கற்பனையில் மிதத்து கொண்டிருந்த மனம் அவளுக்கு ஒத்துழைக்காமல் சண்டித்தனம் செய்ததில் எப்படியோ போராடி ஒரு கட்டத்தில் உறங்கி போனாள் நட்சத்திரா. மறுநாள் காலை வழக்கம்போல் இந்து மகளை கோவிலுக்கு அழைத்து சென்று சிறப்பு பூஜை செய்துவிட்டு ஹோட்டலுக்கு அழைத்து சென்று அவளுக்கு பிடித்ததையெல்லாம் வாங்கி கொடுத்து என அவளின் பெற்றோர் செய்ததையெல்லாம் கடந்து அவள் மனம் வேறு ஒன்றை எதிர்பார்த்து காத்திருந்தது. மகளின் முகத்தில் இருந்த சோர்வு இருவருக்குமே புரிய, என்னடா பாப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்க, ஏதாவது பிரச்சனையா, இல்ல ஏதாவது வேணுமா உனக்கு, எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுடா, நான் வாங்கி தரேன் என்று கஜேந்திரன் வீடு திரும்பும் வழியில் கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்லப்பா என்றாள் உயிர்ப்பே இல்லாத குரலில் நட்சத்திரா. அப்புறம் ஏண்டா ரொம்ப டல்லா இருக்க என அவர் கேட்கவும், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு சின்ன சண்டைப்பா என சட்டென வாய்க்கு வந்த எதையோ சொல்லி சமாளித்தாள் நட்சத்திரா. ஓ, இதுதான் விஷயமாடா, நீங்க எல்லாம் எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லடா, சீக்கிரம் பேசி பழம் விட்டுக்கோங்க என ஜாலியாகவே சொல்லி இருந்தார் கஜேந்திரன். சரிப்பா என்று பொம்மை போல் பேசிய மகளை திரும்பி பார்த்த இந்துவுக்கு இது உண்மையான காரணமாக இருக்கும் என தோன்றவில்லை. அதை உறுதி செய்வது போல் அன்று முழுக்க வாயிலை பார்த்தபடி எதிரில் இருந்த சோஃபாவில் அமர்ந்திருந்தவளின் பார்வை அவ்வப்போது ஏக்கத்தோடு வாயிற்பக்கம் சென்று திரும்பியது.
ஒருவேளை ரித்விக் இன்னும் விஷ் செய்யலையோ என்று அவர் சரியாக யோசிக்கும் போதே காஞ்சனாவிடம் இருந்து அழைப்பு வந்தது. சந்தோஷமாக நட்சத்திராவிடம் பேசி வாழ்த்திவிட்டு அவர் அழைப்பை துண்டித்துவிட அப்போதாவது அழைப்பில் வந்து ரித்விக் பேசுவான் என எதிர்பார்த்திருந்தவளுக்கு அங்கும் ஏமாற்றமே கிடைத்தது. இனி ரித்விக் இங்கே வரவோ அழைக்கவோ வாய்ப்பில்லை என்ற முடிவுக்கு வந்தவளாக சோர்ந்து போய் தன் அறைக்குள் சுருண்டு கொண்டிருந்தவளை உற்சாகப்படுத்த எண்ணி, நைட்டு லாங் டிரைவ் போகலாமாடா நக்ஷு என அழைத்தார் இந்து. ஆனால் நான் எங்கேயும் வரலமா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு என சுருண்டு கொண்டவளை எப்படி தேற்றுவது என இந்துவுக்கு புரியவில்லை. ஒவ்வொரு முறையும் ரித்விக்கிடம் சொல்லி மகளுக்காக ஒன்றை செய்ய வைப்பது பின்னாளில் இவர்களுக்குள் பிரச்சனையாக மாறும். எதுவுமே அவனாக செய்ததாக இருக்க வேண்டும் என்று எண்ணியவர் இந்த முறை மகளின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல ரித்விக்கிற்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என நினைக்கவில்லை. சரிடா, நீ ரெஸ்ட் எடு என்று விட்டு அவர் வெளியே வந்துவிட, என்ன மறந்துட்டீங்களா ரிது அத்தான் என்று கேட்டபடி கண்ணீரோடு படுக்கையில் சுருண்டு கிடந்தவளின் அலைபேசி இரவு ஒன்பது மணியை நெருங்கும் நேரத்தில் அழைக்க வேண்டா வெறுப்பாக அதை எடுத்து பார்த்தவள் ரித்விக்கிடமிருந்து அழைப்பு என்றதும் சட்டென உற்சாக பந்தாக மாறி துள்ளி எழுந்து அதை எடுத்திருந்தாள் Nakshatra. Hi Nakshu, wish you many more happy birthday. இந்த நாளில் உன் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று ஒலித்த அவனின் குரலில் உற்சாகமானவள் thank you thank you Rithu அத்தான் என குரல் தழுதழுக்க கூறினாள். என்னாச்சு, தூங்கிட்டு இருக்கியா என்ன? உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு என்றான் ரித்விக். தன் குரல் மாற்றம் கூட தூர இருந்தாலும் ரித்விக்கிற்கு புரிவதை எண்ணி மனம் நெகிழ அமர்ந்திருந்தவள் அவன் எடுத்து கொடுத்த பாயிண்டையே இறுக பிடித்து கொண்டு, ம் ஆமா அத்தான், காலையில இருந்து வெளியே போயிருந்தேன், அதான் கொஞ்சம் டயர்டா இருக்கு, தூங்கிட்டு இருந்தேன் என்றாள் நட்சத்திரா. ஓ சாரிடா, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்றவன், சீக்கிரம் கால் செய்யதான் நினைச்சேன், ஆனா இன்னைக்கு ஒரு வேலையில மாட்டிக்கிட்டேன், அதான் லேட் ஆயிடுச்சு. உனக்கு கலா ஆன்ட்டி பொண்ணு பாவனா தெரியும் இல்ல என்றான் ரித்விக். அவனின் அத்தை மகள் பாவனா என்று நினைவு வர, ம் தெரியும் என்றாள் நட்சத்திரா. பாவனா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு ட்ரிப் போயிருந்தா, அங்க கார் இஷ்யூ ஆகி ஸ்ட்ரக் ஆகிட்டா. மனோஜ் வேற ஊர்ல இல்ல, அதான் நான் போய் பிக்கப் பண்ண வேண்டியதா இருந்தது. காரும் கொஞ்சம் காஸ்ட்லி, அதை சர்வீஸ் சென்டர்ல விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போதான் வீட்டுக்கு வந்தேன். முதல்ல உனக்கு விஷ் செஞ்சுட்டு குளிச்சுட்டு தூங்கணும், டயர்டா இருக்கு. நீ உன் பர்த்டேவை என்ஜாய் பண்ணு, நான் குளிச்சுட்டு தூங்குறேன். Bye, take care, once again happy birthday என்று விட்டு அழைப்பை துண்டித்து இருந்தான் ரித்விக். இவ்வளவு நேரம் அவளுள் உறுத்தி கொண்டிருந்த கவலையெல்லாம் காணாமல் போயிருக்க, இதனால்தான் அத்தான் இங்கே கிளம்பி வரலையா, நான் கூட பர்த்டேவையே மறந்துட்டான்னு நினைச்சு பயந்துட்டேன். நல்ல வேலை அவர் வேலையா இருந்ததால தான் விஷ் செய்ய லேட் ஆகிடுச்சு என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டு உற்சாகமானவள் எழுந்து குளித்து இரவு உடைக்கு மாறி வெளியில் வந்தாள்.
அதே நேரம் சாப்பிட அமர்ந்திருந்த கஜேந்திரன், பாப்பா எங்க இந்து, அவ சாப்பிட வரலையா என கேட்டுக்கொண்டிருக்க, அவ டயர்டா இருக்கு தூங்குறேன்னு சொன்னாங்க என இந்து சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே, மா எனக்கு பசிக்குது என வழக்கமான உற்சாகத்தோடு துள்ளி கொண்டு அங்கே வந்து அமர்ந்தவளை இருவரும் வியப்பாக திரும்பி பார்க்க அவளும் இருவரையும் பார்த்து புன்னகைத்தாள். மகளிடம் மீண்டிருந்த உற்சாகத்தையும் புன்னகையையும் கண்டே ரித்விக் அழைத்து பேசி இருப்பதை புரிந்து கொண்ட இந்து சந்தோஷமாக சிரித்து பேசி சாப்பிட்டு கொண்டிருக்கும் மகளை இமைக்காமல் பார்த்தவருக்கு இன்று காலையில் இருந்து காணாமல் போயிருந்த அவளின் புன்னகை திரும்ப வந்திருந்தது. அத்தனை நிம்மதியை கொடுத்தது. என் பொண்ணு எப்பவும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும், இந்த புன்னகை முகம் வாடாம பாத்துக்கோ முருகா என மனதார வேண்டிக் கொண்டவர் வழக்கம் போல அவள் சலசலத்து கொண்டிருப்பதை அமைதியாக பார்த்தபடியே சாப்பிடத் தொடங்கினார் இந்து. முதல் வருட இறுதித் தேர்வுகள் நடக்க அதில் பிஸியாக இருந்தாள் நட்சத்திரா. எப்போதுமே அவ்வளவு விளையாட்டுத்தனத்தோடு இருந்தாலும் அவள் படிப்பிலும் கெட்டி. முதல் மூன்று இடங்களுக்குள் எப்போதும் வந்து விடுவாள். இப்போதும் அப்படியே புத்தகமும் கையுமாக இருக்கும் மகளை பார்த்து பார்த்து கவனித்துக் கொண்டார் இந்து. நேரத்திற்கு சாப்பிடாமல் தூங்காமல் படித்து கொண்டே இருப்பவளுக்கு சாப்பாடு ஊட்டி அவள் உறங்கும் வரை அருகில் இருந்து குடிக்க ஏதாவது கொடுத்து என மகளோடே இந்துவின் நேரம் பெரும்பாலும் கழிந்தது. அதே நேரம் தன் தொழில் சம்பந்தமாக நான்கு நாட்கள் பயணமாக டெல்லிக்கு கிளம்பினார் கஜேந்திரன். இதை அறிந்த நட்சத்திராவுக்கு மனம் அடித்து கொண்டது. எக்ஸாம் முடிஞ்சிருந்தா நானும் கூட போயிருக்கலாம் என எண்ணிக்கொண்டவள் பின் அதை மறந்து படிப்பில் கவனத்தை திருப்பினாள். டெல்லி சென்றிருந்த கஜேந்திரன் காஞ்சனா வீட்டில் தங்கி தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். ஊரில் இருந்து கிளம்பி வரும்போது கூட தன் பல வருட ஆசை இனி அது நடக்காது என அவர் எதிர்பார்க்கவே இல்லை. காஞ்சனா எப்போதும் போல் தன் தம்பியை விழுந்து விழுந்து கவனித்துக் கொள்ள அவரின் கணவர் சூரிய நாராயணன் அதிகம் பேசுபவர் இல்லை என்பதால் ஓரிரு வார்த்தைகளில் நிறுத்திக் கொள்வார். அப்போதே ரித்விக்கோடு பாவனாவை பார்த்தவருக்கு அவர்களுக்குள் இருக்கும் நெருக்கம் ஏதோ மனதை உறுத்தியது. ரித்விக் இங்கு வரும்போது நட்சத்திராவோடும் எந்த கல்மிஷமும் இல்லாமல் இதே நெருக்கத்தோடும் அன்போடும் தான் பழகுவான். ஆனால் இங்கு ஒரே வித்தியாசமாக இருவரின் விழிகளும் அவ்வப்போது பேசிக்கொண்டது. யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதை எல்லாம் கடந்து அவ்வப்போது இருவரும் ஒருவரையொருவர் விழிகளாலேயே தழுவிக்கொள்வதை கண்டவருக்கு மனம் லேசாக அதிர்ந்தது. அதில் நேரடியாக ரித்விக்கிடம் இதை பற்றி எதுவும் பேசாமல் மெல்ல காஞ்சனாவிடம் தன் மனதில் இருப்பதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் பேச்சு கொடுத்தார் கஜேந்திரன். அப்போதே காஞ்சனாவின் மூலமே பாவனாவை ரித்விக் விரும்புவதாக அவருக்கு தெரிய வந்தது. இதில் பெரும் ஏமாற்றம் மனதை சூழ்ந்திருந்தாலும் அவன் மேல் உண்மையான அக்கறை கொண்டவராக ரித்விக்கின் வாழ்க்கை சிறக்கட்டும் என்று மனதார வாழ்த்தவே அவரால் முடிந்தது.
சிறு வயதில் இருந்தே சூரிய நாராயணனின் மனதிலும் பாவனாவையே தன் மருமகளாக்கிக் கொள்ளும் எண்ணம் இருந்ததும் அறிய நேர்ந்ததில் முன்பே ரித்விக் பற்றி அவரிடம் பேசாமல் போனதை எண்ணி வருந்தியவர் அதன் பின் பெரிதாக அதை பற்றி கவலைப்படவில்லை. ஒருவர் பிறக்கும் போதே இன்னாருக்கு இன்னார் என்று முடிவு செய்யப்பட்டு இருக்கும் என்று நம்பியவர் தன் மகளுக்கு என பிறந்தவன் எங்கிருக்கிறானோ என நினைத்து கொண்டார். ரித்விக் ஊருக்கு வந்திருந்த போது தன் மகள் அவன் பின்னேயே சந்தோஷமாக சுற்றி திரிந்ததை எண்ணி பார்த்தவருக்கு இந்த அளவு சந்தோஷமாக அவளை வைத்துக் கொள்ளும் ஒருவன் கிடைப்பானா என்று நினைத்தவருக்கு அவளின் அன்றைய நினைவுகள் மனதில் வந்தது. ஊருக்கு திரும்பிய பிறகு இதை பற்றி இந்துவிடம் சொல்ல நினைத்து அவர் மகளோடு தேர்வு பிஸியில் இருப்பதை அறிந்து அப்போதைக்கு தள்ளி போட்டிருந்தவர். அதன் பின் மற்ற வேலைகளில் இதை பற்றிய பேச்சும் எதற்கும் வராமலே போனதில் இந்துவிடம் சொல்லாமலே விட்டிருந்தார். இது இவர்கள் மட்டும் பேசிக்கொண்டதுதானே, எப்படியும் இனி இந்த பேச்சு தேவையில்லாத ஒன்றாகி போன பின் மீண்டும் ஏன் இதை பற்றி பேசி இந்துவின் மனதை வருந்த செய்ய வேண்டும் என நினைத்தவர் நட்சத்திராவுக்கு ஏற்ற நல்ல வரனாக பார்த்து முடிவு செய்த பின் இந்துவிடம் சொல்லிக் கொள்ளலாம் என நினைத்தார். இதன் மூலம் இந்துவின் மனதில் ஏமாற்றம் உண்டாகாமல் இருக்கும் என நினைத்தவர் மகள் மனதில் அவனையே சுமந்து கொண்டிருக்கிறாள் என அறியாமல் போனார். ஒருவேளை தெரிந்திருந்தால் பின்னாளில் தன் மகளின் மனம் சுக்கு நூறாக உடைய விடாமல் தடுத்திருப்பார் கஜேந்திரன். எட்டு மாதம் கடந்திருந்தது. நட்சத்திரா இரண்டாம் வருடம் படித்துக் கொண்டிருந்தாள். இதற்கிடையில் இரண்டு முறை தன் அன்னையோடு இங்கு வந்து சென்று இருந்தான் ரித்விக். ஒவ்வொரு முறையும் ரித்விக் தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்காக இங்கே வரும்போது எல்லாம் இதை தன் பிறந்த வீட்டிற்கு வரும் வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளும் காஞ்சனா ரித்விக்கோடு கிளம்பி வந்து சென்று கொண்டிருக்கிறார். குடும்பமாக கிளம்பி வந்து தங்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் எப்போதோ கனவாகி போயிருந்தது. அதில் தனக்கென மீதம் இருக்கும் உறவுகளை மீண்டும் சந்திக்க கிடைக்கும் வாய்ப்பையாவது பயன்படுத்தி கொள்ளலாம் என்று ஒவ்வொரு முறையும் ரித்விக்குடன் கிளம்பி வந்து விடுவார் காஞ்சனா. அவனும் அதை புரிந்தாற் போல அவர் தன்னோடு வர விரும்பும் போதெல்லாம் மறுக்காமல் அழைத்து வந்து கொண்டிருந்தான். இந்த நேரங்கள் தான் நட்சத்திராவின் வாழ்வில் பொன்னான தருணங்கள் என சொல்லலாம். அப்படியொரு சந்தோஷத்தோடு வளைய வருபவள் ரித்விக்கையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பாள். அவனும் எப்போதும் போல் அவளின் குழந்தைத்தனத்தை ரசித்தபடி முடிந்தவரை அவளோடு நேரம் செலவிடுவான். அவனுக்கு அவளின் செயல்களில் எந்த ஒரு தவறும் இந்த நொடி வரை தோன்றியது இல்லை. அவன் தன்னிடம் காதல் சொல்லாதது எல்லாம் நட்சத்திராவுக்கு பெரிய விஷயமாகவே தோன்றவில்லை. ஒவ்வொரு முறையும் தன்னை பார்க்கும்போது முகம் மலர அவன் புன்னகைப்பதும், அவள் ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கிக் கொடுப்பதும், வெளியே அழைத்து செல்வதும் என ரித்விக் அவளோடு செலவிடும் நேரங்கள் மட்டுமே அவனுக்கு போதுமானதாக இருந்தது.
இந்நிலையில்தான் காஞ்சனா கஜேந்திரனுக்கு அழைத்து தர்ஷினிக்கு திருமணம் முடிவாகி இருக்கும் விஷயத்தை கூறினார். முன்பே கஜேந்திரன் டெல்லி சென்றிருந்த போது மனோஜுக்கு தர்ஷினியை திருமணம் செய்ய முடிவெடுத்து இருப்பதாக சூரிய நாராயணன் சொல்லியிருந்தார். அதை பற்றி முன்பே தெரியும் என்பதால் மனம் முழுக்க சந்தோஷத்தோடு தன் அக்கா மகளின் திருமணத்திற்கு செல்ல தேவையான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினார் கஜேந்திரன். காஞ்சனாவும் தன் கணவனோடு வந்து முறைப்படி தன் தம்பி குடும்பத்தை திருமணத்திற்கு அழைத்துவிட்டு சென்றார். தர்ஷினியின் திருமண விஷயம் கேள்விப்பட்டதில் இருந்து யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, நட்சத்ராவிற்கு அளவில்லாத சந்தோஷம். தர்ஷினியின் மீது அவ்வளவு பாசமெல்லாம் அவளுக்கு இல்லை. இதை காரணமாக வைத்து டெல்லிக்கு சென்று ரித்விக்கோடு ஒரு வாரம் இருக்க போகிறோம் என்ற எண்ணமே அவளை குதூகலிக்க செய்து கொண்டிருந்தது. தன் அக்கா மகளின் திருமணத்திற்கு சீராக கஜேந்திரன் பட்டு சேலை, தங்க நகை என வாங்கி கொண்டிருக்க, நட்சத்திராவும் அவள் அணிந்து கொள்ள வேண்டிய உடை, ஆபரணங்கள் என்று தேடி தேடி வாங்குவதில் பிஸியாக இருந்தாள். மனமெங்கும் பெரும் எதிர்பார்ப்பை தேக்கி டெல்லிக்கு கிளம்பி செல்பவள் அங்கிருந்து திரும்ப வரும்போது மனமுடைந்து வரப்போவதை பாவம் அந்த நொடி அவள் அறியவில்லை.